உள்ளத்தால் ஒருவரே மற்ற உடலினால் பலராய் காண்பார், கள்ளத்தால் நெருங்கணாதே என வையம் கலங்க கண்டு துள்ளும் நாள் இந்நாள், உள்ளம் சொக்கும் நாள் இந்த நாள்தான். கவித்தலம் தந்தை பெரியார் அறிவியல் கலை பண்பாடு விளையாட்டு மன்றத்தின் சார்பில் 18ஆம் ஆண்டாய் நடக்கும் தமிழ் மக்கள் கலை விழாவின் பாராட்டு அமர்வின் தலைவர், பகுத்தறிவாளர் கழக மாநில தலைவர் மதிப்பிற்குரிய இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த விழாவின் நிறைவு பேருரை வழங்க இருக்கும் தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா கலைஞர் அவர்களின் கல்லூரி உரைகளை ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்ற முனைவர் கோவி செழியன் ஐயா அவர்களே, இந்த விழா 18 ஆண்டுகளாய் நடப்பதற்கு யார் காரணமோ அந்த சுயமரியாதை சுடரொளி கவித்தலம் தி.கணேசன் ஐயா அவர்களுடைய நினைவாக வழங்கப்படும் சமுதாய தொண்டர் விருதை இன்றைக்கு பெற்று இந்த மேடைக்கும் அமைப்பிற்கும் கவித்தலத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற தஞ்சை மாவட்ட திராவிடர் கழக தலைவர் வழக்கறிஞர் ஐயா சி அமர்சிங் அவர்களே, முல்லை முள்ளால் எடுப்பது போல் காவியை விரட்டுவதற்காக காவியோடு வந்திருக்கிறேன் என்று சொல்ற புரட்சி துறவி திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, இந்த விழாவின் முதுகெலும்பாக இருக்கின்ற ஆசிரியர் மோகன், ஆடிட்டர் கணேசன் முதலிய விழாக்குழு பெருமக்களே, இந்த விழா வழங்குகின்ற பாராட்டை பெற்றிருக்கின்ற பெருமக்களே, வெள்ளம் போல் திரண்டிருக்கின்ற அன்பு தமிழ் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விழா 18 ஆண்டுகளாய் நடந்து கொண்டிருந்தாலும் 10 ஆண்டுகளாய் எனக்கு ஒரு ஏக்கம், இந்த விழாவை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்ற ஏக்கம்.
அதை கடந்த ஆண்டு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களோடு சேர்த்து வழங்கினார்கள். அதை பயன்படுத்த முடியாத நிலைக்கு நான் தான் ஆளாகிவிட்டேன். இருந்தாலும் இந்த ஆண்டு பார்க்கின்ற அந்த பெரும் பேற்றை பெற்றிருக்கிறேன். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் கூட்டம், செவிக்கும் உணவு, வயிற்றுக்கும் உணவு, யாரையெல்லாம் பாராட்ட வேண்டும் யாரையெல்லாம் பாராட்ட வேண்டும் என்று தேடி தேடி அடையாளம் கண்டு அவர்களுக்கெல்லாம் பாராட்டு விழா. இப்படி நடப்பது எங்கே என்றால் தமிழ்நாட்டில் தமிழர் கலை விழா, தமிழ் மக்கள் கலை விழா, பொங்கல் விழா என்பதற்கான அடையாளம் என்பதற்கான ஒரு முழு வடிவமாக பார்க்கப்படும் கவித்தலத்தில் இன்றைக்கு கவித்தலம் என்பது தமிழ் மக்கள் கலை விழா என்பதனுடைய அடையாளம். தமிழ்நாட்டில் எந்த ஊரிலும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலே இப்படி விழா நடப்பது இல்லை. இந்த விழா முழு நாள் விழா. இந்த விழா முழு நாள் விழா என்றாலும் இது 2 மாத கால உழைப்பின் பயன், 18 ஆண்டு கால அனுபவத்தின் விளைச்சல். இங்கே கூட நம்முடைய அடிகளார் அவர்கள் சொன்னார்கள், நிலவை பாருங்கள் என்றார்கள். நிலவை பல பேர் அண்ணாந்து பார்த்தீர்கள். உங்கள் கண்ணால் நிலவை பார்க்க முடியும், மேகத்தை பார்க்க முடியும், அந்த கொடியிலே இருந்து எங்களை கூட பார்க்க முடியும். ஆனால் உங்கள் கண்ணுக்கு அருகிலே இருக்கிற இமையை பார்க்க முடியுமா? உங்கள் கண்ணுக்கு மேலே இருக்கிற புருவத்தை பார்க்க முடியுமா? அப்படித்தான் எந்த ஊரிலே வாழ்கின்றோம் என்ற அந்த ஊரினுடைய பெருமையை கூட அறிந்தவர்கள் மிக குறைவுதான், அறியாதவர்கள் தான் அதிகம். இந்த கவித்தலம்தான் திருமங்கை ஆழ்வார் அவர்கள் கூற்றமும் சாய கொடுவினைகள் சாய என்று பாடிய ஊர். வைணவ திருத்தலத்தின் 108 வரிசையிலே 9ஆம் இடத்தை பெறுகின்ற ஊர் இந்த கபிஸ்தலம் என்கிற கவித்தலம். ரெண்டு பக்கமும் ஆறு. இந்த ஊர் ரெண்டு கையையும் ரெண்டு ஆற்றின் மேல் போட்டபடி அரங்கநாதர் படுத்திருப்பது போல் படுத்திருக்கின்ற அழகிய ஊர். இங்கே குளிப்பதற்கான இடம் துறை, நீராடுகின்ற துறை ஆடுதுறை. அப்படித்தான் அது ஆடுதுறை, மயில் நிரம்பிய ஆடுதுறை மயிலாடுதுறை. இந்த ஊர் குரங்கு நிரம்பிய ஊர், அதனால் இது குரங்காடுதுறை. அந்த குரங்காடுதுறை தான் குரங்குக்கு இன்னொரு பெயர் கவி. அதை கவிஸ்தலமாக்கி விட்டார்கள். நாம் தமிழில் கவித்தலம் என்கிறோம். நீராடுகின்ற துறை இது. 108 திவ்ய தலங்கள் என்று சொல்லப்படுவதிலே அன்பில் ஒரு பக்கம், அது 5ஆம் இடம். அடுத்திருப்பது கண்டியூர். இந்த ரெண்டுக்கும் இடையிலே இருப்பதுதான் நான் பிறந்த செந்தலை. இன்றைக்கு நான் கோயம்புத்தூரில் இருந்தாலும் கோயம்புத்தூரில் இருந்து இந்த கவிஸ்தலத்திலே தமிழ் மக்கள் கலை விழாவிலே பங்கேற்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று 10 ஆண்டு ஏங்கியிருந்தாலும், இன்றைக்கு பார்த்து விட்டோம் என்று மகிழ்ந்திருந்தாலும், நான் பிறந்த ஊர் என்பது அன்பிலுக்கும் கண்டியூருக்கும் நடுவிலே இருக்கின்ற செந்தலை தான், தஞ்சை மண்தான், தஞ்சை தமிழ்தான்.
கவிதை தமிழ், அதுதான் தஞ்சை தமிழ். ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது கூட வேகமாக போயிட்டான் என்று சொல்ல மாட்டார்கள், சிட்டா பறந்துட்டாம்பாங்க. ரொம்ப வேகமாக போயிட்டான் என்பதை கூட அழகான கவிதையா சொல்லுவாங்க, புகையா போயிட்டாம்பாங்க. சத்தமே இல்லாமல் நடந்து வருகின்றவர்களை சொல்றப்ப குந்தனாப்புல வந்தாம்பாங்க. எல்லாமே கவிதை. இந்த தஞ்சை தருகின்ற கவிதை தமிழை இழந்து விட்டோமே என்ற கவலை எங்களுக்கு. அந்த அன்பில் ஒரு பக்கம், கண்டியூர் ஒரு பக்கம், அடுத்த திவ்ய தலம்தான் இங்கே இருக்கிற திருக்கூடலூர். அதற்கு அடுத்த 9வது திவ்ய தலம்தான் இந்த கபிஸ்தலம். இது வைணவத்திற்கு. அதே போல் கண்ணனுக்கான 5 இடம். ஒன்று திருக்கண்ணபுரம், இன்னொன்று திருக்கண்ணமங்கை, இன்னொன்று திருக்கண்ணங்குடி. எல்லாத்துக்குமே பெயரில் கண்ணன் கண்ணன் வரும். 4வது திருக்கோயிலூர். 5வது ஊர் பெயரில் கண்ணனும் இருக்க மாட்டார், திருவும் இருக்க மாட்டார். அந்த ஊர் தான் இந்த கபிஸ்தலம் என்கிற கவித்தலம். கண்ணனுக்குரிய 5 ஊர்களிலே ஒன்று எது? கவித்தலம். வைணவத்தினுடைய 108 சிறப்பிடங்களிலே ஒன்று எது? இந்த கவித்தலம். இன்றைக்கு தமிழ்நாடை வியந்து பார்க்கின்ற தமிழர் தமிழ் மக்கள் கலை விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் எது? இந்த கவித்தலம். நல்ல பெருமக்களை எல்லாம் தேடி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி பெருமைப்படுகின்ற ஊர் எது? இந்த கவித்தலம். எவ்வளவு பெரிய மேடை, பிரம்மாண்ட மேடை என்பார்களே, அப்படிப்பட்ட மேடை. வெள்ளம் போல் கூட்டம் என்று சொல்வார்களே, அது வாய்ச்சொல் அல்ல, உண்மையிலேயே வெள்ளம் போல் கூட்டம் திரண்டிருப்பது இந்த கவித்தலம். இந்த கவித்தலத்திலே நாம் கூடியிருப்பதெல்லாம் பொங்கல் விழாவிற்காக. பொங்கல் விழா என்பது 4 நாள் விழா. முதல் நாள் நடப்பது போகி பண்டிகை, அடுத்த நாள் நடப்பது பொங்கல் பண்டிகை, மூன்றாம் நாள் நடப்பது மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் நடப்பது காணும் பொங்கல். அதை அப்படியே கடைபிடித்திருக்கிறார்கள் இந்த விழா மேடையிலே, இந்த தமிழர் கலை விழாவிலே. எப்படி என்றால், பலவற்றை இங்கே சொல்வதற்கு நேரமில்லை, விரைவாக நான் முடிக்க வேண்டும். அடுத்தடுத்து இருப்பது கரகாட்டம் ஒரு புறம், பொய்க்காலாட்டம் ஒரு புறம், துடுப்பாட்டம் ஒரு புறம், கலை நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வரிசையாய், பிறகு வான வேடிக்கை, இத்தனையும் பார்க்கின்ற ஏக்கத்தோடு கூடியிருக்கின்ற உங்கள் நேரத்தை நான் அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருந்தாலும் ஒன்றை சொல்வேன், இந்த பாபநாசத்திற்குத்தான் தன்னுடைய மைத்துனர் சிதம்பரம் ஜெயராமனுடைய திருமணம் தஞ்சையிலே நடக்கிறது. ஐயா அமர்சிங் அவர்கள், இங்கே நம்முடைய மருத்துவ பெருமக்கள் எல்லாம் இருக்கின்றார்களே, அந்த தஞ்சையிலே நடக்கிறது என்பதை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய கழகத்தோழனுடைய திருமணம் நடப்பது இந்த பாபநாசத்தில் என்று மைத்துனருடைய வீட்டு திருமணத்தையும் தஞ்சையிலே நடக்கின்ற திருமணத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பாபநாசத்திற்கு வந்தவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
ஆனால் வந்தவருக்கு கிடைத்த வரவேற்பு என்ன? நாங்களும் இறங்கினோம், பாபநாசத்தில் இறங்கினோம். பாபநாசத்தில் இறங்கிய பிறகு அப்படியே தானியிலே வந்த பொழுது ஒரு பக்கம் பார்த்தேன் சருக்கை சருக்கை என்ற உடனே உள்ளம் அப்படியே மெய்சிலிர்த்து போனது. நான் பணியாற்றுகின்ற கோவை பூசாக்கோ சர்வஜன மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், எங்கள் தலைமை ஆசிரியர் முனைவர் சா சி ராசகோபாலன். சா என்றால் இந்த சருக்கை தான். இந்த சருக்கையிலே பிறந்தவர் தான் மருத்துவ மேதை ரெங்காச்சாரியார் அவர்கள். அதே போல அடுத்து ஒரு நகரை பார்த்தால் பாவேந்தர் நகர் சொன்னாரே, மிக அருமையாக எடுத்து சொன்னார்களே. பாவேந்தர், பாவேந்தர் தான் நன்றிக்கு வாழ்ந்திட வேண்டும், உரம் வேண்டும், திறம் வேண்டும், நம் ஞான பெரியார் சொல்லும் பாதையினை விடாதே, விடுதலை பெரும் பயன் ஈண்டும் என்பார். நன்றிக்கு வாழ்ந்திட வேண்டும். என்னுடைய இயக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு நான் செலுத்துகிற நன்றி அவருடைய திருமணத்திலே பங்கேற்பது என்று கலைஞர் அவர்கள் இங்கே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த மரியாதை இப்பொழுது எங்களுக்கு கிடைத்தது போன்ற மரியாதை அல்ல. காலை வைத்தால் எங்கே பாபநாசத்தில் காலை வைத்தால் காலோடு கையையும் சேர்த்து வாங்குவோம் என்று அச்சுறுத்தினார்கள். ஓடு, அப்படியே திரும்பி போ. கிடைத்தது யாருக்கு? நம்முடைய கொறடா அவர்கள் இங்கே இருக்கிறார். இன்றைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் சிறப்பித்து எல்லோரையும் வாழ்த்திக் கொண்டிருந்தார்.
ஜூம் மூஞ்சி தானே? ஆ?
ஒவ்வொருவருமே நாம் பார்த்தோம். மேடையிலே இருக்கின்றவர்களை அருகிலே இருந்து நாங்கள் வாழ்த்தினோம், நீங்கள் அங்கிருந்து வாழ்த்தினீர்கள்.
அது ஐயாவுக்கு
இந்த கபிஸ்தலம் அருகிலே பாபநாசம் வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.
அதாவது நல்லா வீடியோவாக எடுத்தீங்கன்னா ஜூம் எல்லாம் இல்லை, நெட் இல்லை,
அவருக்கு இந்த ஆண்டு நூற்றாண்டு விழா.
வீடியோ எடுக்கவே இல்லை.
அவர் நடத்தி வைக்கின்ற திருமணத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் காலை வைத்தால் காலோடு கையையும் சேர்த்து வெட்டுவோம், அப்படியே திரும்பி போகின்றார்கள்.
அதாவது தங்கச்சி ஐயா அம்மாவுக்கு இல்லை, அம்மா.
பேருந்து இல்லை. ஒரு நாளைக்கு வரக்கூடிய பேருந்து 2-3 தான். அப்படியே ஆற்றங்கரையில் போய் உட்கார்ந்து விட்டார். அவரோடு வந்தவர்கள் 2 பேர், 3 பேருமாக வயிற்றிலே பசி. ஒரு பக்கம் காலும் கையும் வாங்குவோம் என்ற அச்சுறுத்தல் வேறு. மேலே போட்டிருப்பது அன்றைக்கு கருப்பு சட்டை. அது திமுக கழகம் தோன்றாத காலம். ஆற்றங்கரை ஓரமாக இருந்த பொழுதுதான் அந்த மணமகன் அழுது கொண்டே அவரிடத்தில் சொல்லிவிட்டார்கள், நீ அழைத்திய ஒரு தலைவர் அவர் வரவில்லை, பஸ் போயிடுச்சு, பேருந்து போயிடுச்சு, அவர் வரல, நீ